ഫുള്ള് ഫോറിനേഴ്സ് ബോട്ട് പിടിക്കണ പാർക്കിംഗ്. അതൊരു മൂന്ന് മണിക്കൂർ നാല് മണിക്കൂർ ടൈം.
இது ரெசார்ட்டா?
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக நான் வந்து கொச்சின் வந்து நான் விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறையா பீச்சஸ் இருந்தது கொச்சினில். ஸோ அதில் வந்து நான் சூஸ் பண்ணது வந்து ஃபோர்ட் Kochi தான். அது பார்க்க வந்து நல்லா இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். கொச்சினில் பார்த்திங்கன்னா நிறையா பீச்சஸ் இருக்குது. இது வந்து போட்டிங் போகிற பீச்சு, இது ஃபோர்ட் கொச்சின்னு. இங்கே காலைல ஒரு பத்தே காலுக்கெல்லாம் போயாச்சு. ஆனால் பார்த்தா கூட்டமே இல்லை, எல்லாமே பேரம் பேசிகிட்டே நின்னாங்க. ஆளுங்களும் இல்லை. எனக்கே பயமாக இருந்துச்சு, தனியாக எப்பட்றா போட்டிங் போகிறது அப்படின்ட்டுன்னு. இனிமேல் தான் கூட்டம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சிக்ஸ் சீட்டர் தான் புக் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு போட் தான் புக் பண்ணியிருந்தோம். பெரிய போட்டில் போனால் அதுக்கு ஒரு ரேட்டு, அது வந்து ஆள் சேர்ந்தா தான் எடுப்பாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது ஆள் சேர்ந்து எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த சிக்ஸ் சீட்டர்லேயே வந்து கிளம்பியாச்சு கடலுக்குள்ளே.
ஆயிரத்தி ஐநூறுவாயா? எழுநூத்தம்பது ரூபா. அரை ஹாஃப் அன் ஹவர் போதும்.
ஸோ கடல் பாதி தூரம் வரையும் அந்தளவுக்கு அலையெல்லாம்
ഹാഫ് ആൻ അവർ പോതും, ഹാഫ് ആൻ അവർ പോതും, ഹാഫ് ആൻ അവർ പോതും.
ஹாஃப் அன் ஹவர் போதும்.
இல்லை.
എയ്റ്റ് ഹൺഡ്രഡ് സെവൻ ഹൺഡ്രഡ് കൊടുത്താൽ എല്ലാവരും
ஏதோ ஒரு லேக்கில் போன மாதிரி தான் எனக்கு ஃபீலாக இருந்தது. ஒரு கடலுக்குள்ளே போகிற மாதிரிலாம் அந்தளவு எனக்கு ஃபீலாக தெரில. சுற்றி வந்து பில்டிங் தான். வந்து அந்த அண்ணா வந்து நல்லா கைட் பண்ணிகிட்டே வந்திருந்தாங்க, எந்தெந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. இங்கே நிறையா சுற்றி ஐலாண்ட்லாம் கூட இருக்குது. அது ஒன்று ஒன்றத்தையும் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. குறிப்பிட்ட பிளேஸ்க்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க, சில பிளேஸ்க்கெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்கள் போட் பக்கத்துலேயே இந்த வாட்டர் மெட்ரோ போகுது பாருங்கள். இதுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸு. ஆனால் வந்து சைட் சீயிங்லாம் அந்தளவுக்கு பார்க்க முடியாது. உள்ள கிளாஸில் இருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து ஏசி தான். இது வந்து கவர்மெண்ட்டோடது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நிறையா ப்ரைவேட் போட்ஸும் இருக்குது, கவர்மெண்ட் போட்ஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு அந்த வாட்டர் மெட்ரோ வந்து அந்தளவுக்கு பிடிக்கல.
பக்கத்துல இல்ல அங்க
ஏன்னா உள்ளே இருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இதுனா நம்ம எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரி. இங்கே ஒரு ஹார்பர் மாதிரி இருந்துச்சு. ஹார்பர் மீன்ஸ் விபி வேர்ல்டு, அது ஒன்று தான் வந்து பார்க்க அலோவ் பண்ணாங்க. நான் ஹார்பர்லாம் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பெரிய சரக்கு கப்பல், பெரிய கப்பல்லாம் பார்த்ததே இல்லை. அது மாதிரி ஷிப்பும் வந்து போயிட்டு தான் இருந்தது. இதுதான் வந்து அந்த பெரிய சரக்கு வச்சுருக்க இடம். ஸோ நாங்கள் க்ளோஸில் வந்து போகலை. அதை அது வந்து அப்படியே ஒரு டேர்ன் மாதிரி, எப்படி சொல்கிறது, ஒரு மணி நேரம் அப்படி சுற்றி வளைச்சி கொண்டு வரும்போது தான் கிட்டக்க வந்து க்ளோஸ்அப்பில் வந்து கொண்டு போனாங்க. ஸோ டால்ஃபினை வந்து ஈஸியாக வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ஸ்பாட் பண்ணலாம். எனக்கு வந்து கிட்ட போக போக பயம் வந்துருச்சு. ஏன்னா வந்து டால்ஃபின் வந்து பக்கத்தில் போக சாய்ச்சி விட்டுரும் போட்டை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பக்கத்தில் போயிட்டாங்க, அது வேறு நம்மளை சாய்ச்சி விட்டு கீழே விழுந்துட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே பயம். ஆனால் திருப்புங்கண்ணா போதுண்ணா, நான் வந்து தூரத்துலேயே இருந்து பார்த்துக்கிறேன், பக்கத்துலலாம் கொண்டு போகாதீங்க டால்ஃபின் கிட்டேலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஆனால் அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. நல்லா டால்ஃபினை வந்து இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறது கூட ஒரு சூப்பராக தான் இருந்தது. அந்த ஒரு சைடு வந்து ஷிப் மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து அலோவ் பண்ணல. ஏன்னா அது வந்து அது கொஞ்சம் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறதுனால அலோவ் பண்ணல. டால்ஃபின் எவ்வளோ கிட்டக்க நிற்கிது பாருங்கள், விட்டா நம்மளே சாச்சிரும். அதனாலே எனக்கு கொஞ்சம் பயம். ஸோ நாங்கள் டக்குன்னு எடுத்துருங்கண்ணே, வேண்டாம் அந்த சைடு அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது போட்டிங்கிறது குறிப்பிட்ட தூரம் தான். நடுவில் ஒன்று தெரியும் பாருங்கள், அது வரையும் தான் வந்து இந்த கப்பல் வந்து அலோடு.
இதுதான் இந்த சிக்னல் அப்புறம் கடலும் இப்புறம் കായലും தான்.
ஆ சரி சரி. ஆ
അപ്പൊ രണ്ട് കായലും കടലും കൂടെ സംഗമിക്കുന്നതാണ്, അതാ Kochi.
ஆ சரி சரி.
ഈ കൊച്ചിയുടെ ബീച്ചിലാണ്, കടൽ സൈഡിലാണ് ഫോർട്ട് Kochi എന്ന് പറയും. Fort Kochi last area.
Fort Kochi.
ഇപ്പൊ இந்த സൈഡ് വൈപ്പിൻ, ആ ഇപ്പുറ സൈഡ് ഫോർട്ട് Kochi.
இது ஆ ஆ சரி. ஹலோ. அடுத்தா
ട്രാവലർ നൂറ്റമ്പത് രൂപ. അങ്ങനെ ഓ- ആ, വണ്ടി ഇല്ല. அந்த ഫോർട്ട് Kochi യിൽ വരണം ഒന്നര മണി നേരം എടുക്കും.
ஆ ஆ சரி சரி.
ഓൺലി ഫൈവ് മിനിറ്റിൽ അങ്ങേക്ക് പോവാ. ഇതാ ഫെറി ബോട്ട്, റോറോ എന്ന് പറയും, റോറോ.
ஓ, இதில் ஏற்றிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு விட்டுரும்.
അല്ല, ഇത് அந்த സൈഡിലാ.
ஓ, இந்த சைடுக்கு.
ആ അത് ഫോർട്ട് Kochi தான், ഇത് വൈപ്പിൻ தான்.
ஆ ஆ ஃபோர்ட் Kochi. ஆ சரி.
ഇപ്പൊ വൈപ്പിന്ന് വണ്ടി നമ്മ കറങ്ങി അന്ത വഴി റോഡ് വഴി അവിടെ വരണമെങ്കിൽ ഒന്നര മണിക്കൂർ എടുക്കും. ഇത് അഞ്ച് അഞ്ച് മിനിറ്റിൽ അങ്ങേ പോവുക.
ஒன்றரை மணிக்கு எடுக்கும். ஆ சரி.
ആ
ஸோ ஆக்சுவலி வைப்பினுங்கிறது அந்த சைடு. இப்போ நம்ம அந்த சைடு சுற்றி பார்க்கணுன்னா டூ வீலரில் உள்ளவங்க, ஃபோர் வீலரில் உள்ளவங்க ஒரு பெரிய கப்பலில் வந்து அந்த சைடு நம்ம போயிடலாம்.
ഇത് சின்ன ഷിപ്പ് അവർക്ക് പോകാനുള്ള ഡീസൽ സപ്ലൈ ചെയ്യാണ് ഇത്.
ஆ இது இது டீசல் சப்ளை பண்ணுது.
ആ ആ ആ നമ്മ ഡീസൽ ടാങ്കർ അല്ലേ, അതുപോലെ ആ കപ്പലിന്റെ ടാങ്കറാ.
ஆ ஆ சரி.
പുള്ളി ലോഡ്, അടുത്ത ട്രിപ്പിനുള്ള ലോഡ്
ஆக்சுவலி இந்த பெரிய கப்பல்லாம் வந்து கிட்டக்க பார்த்தோன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது. நாங்கள் குட்டியாக தெரிஞ்சோம். ஸோ இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டிலேருந்து இங்கே போகிறது அங்கே வர்றது, அந்த திங்ஸ்லாம் இதில் தான் ஏற்றிட்டு போவாங்க போல். ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசு, சின்னது அந்த மாதிரி நின்றுச்சு எல்லாமே.
അയ്യായിരം ഷിപ്പിൽ അയ്യായിരം കണ്ടെയ്നർ വരും.
ஆ ஐயாயிரம் கண்டெய்னரு.
ആ
ஆ இது சிறிய கண்டெய்னர் சேட்டா.
ஐயாயிரம் கண்டெய்னர்.
ഏ
இது சிறிய கண்டெய்னரு.
ആ ഇത് ചെറുത്, ഇത് വലുത്, രണ്ട് ടൈപ്പ് இருக்கு.
ஆ ரெண்டு டைப் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்அப்பில் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. பெரிய கண்டெய்னர், சின்ன கண்டெய்னர், அதாவது பெரிய கப்பல் சின்ன கப்பல் அப்படின்ட்டுன்னு. ஸோ இதில் வந்து நிறைய கண்டெய்னர் பாக்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க பெரிய கப்பலில். சின்னதில் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸு, இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்களே திங்ஸ், அதெல்லாமே இதில் தான் வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது ஒரு சில இது வந்து நமக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து அலோவ் பண்ணாங்க. இது விபி வேர்ல்டு, அந்த ஹார்பர் பேர் இது. ஸோ இது மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க நல்லா க்ளோஸ்அப்பில் போய் பார்க்குறதுக்கு. ஸோ பெரிய கப்பல்லாம் நிறையா வந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதை கடந்து அப்படியே போயிட்டுருந்தோம். இங்கெல்லாம் ஐலாண்டுன்னு சொன்னாங்க, ஆனால் குப்பையும் குளமுமாக தான் இருந்தது. அது எப்படின்னு தெரியல சரியா. பட் ஆனால் நிறைய குட்டி குட்டி ஐலாண்டு வரும். அது குறிப்பிட்ட டைமில் வந்து இந்த டைமில் வந்து அது மேலேருந்து வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. அதாவது திடீர்னு ஐலாண்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நடுவில் ஒரு சென்டர் பாயிண்ட்டை காமிச்சு அதில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி பெரிய போட்டில் வந்து ஒரு ரேட்டு. இதுலலாம் நல்லா பாட்டு பாடிட்டு எல்லாம் ஜா டான்ஸ் ஆடிட்டுலாம் ஜாலியாக போனாங்க. ஆனால் இது வந்து ஆளுங்க சேர்ந்தா மட்டும்தான் போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அடுத்து அப்படியே நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். இங்கே வந்து ஒரு பேலஸ் இருந்தது, Bolgatty palace and resort. Actually இது வந்து ரெசார்ட்டு. எக்ஸ்பெஷலி வந்து கப்புள்ஸுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் மாதிரி இங்கே செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. ஆனால் இது ரவுண்டாக இருக்குது, இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தெரியல. பட் பார்க்க நல்லா இருந்தது. இது வந்து கப்புள்ஸ் மட்டும் ஸ்டே பண்ணுற இடம்ன்ற மாதிரி சொன்னாங்க. மரத்துக்கு நடுவில் ஒரு ரவுண்டாக கட்டி வச்சுருக்காங்க. அண்ட் இதை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மரக்கிளைகள், அந்த மரம், அதில் பூந்து போ ரைட் போகிற மாதிரி இருந்தது.
அடுத்து பேலஸை தாண்டியாச்சு. பேலஸையும் தாண்டி இங்கே குட்டி குட்டி வீடெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்குமே சொல்லிட்டு வந்தாங்க என்னென்ன வீடு, யாரோட வீடு அப்படிங்கிற மாதிரி. மட்டஞ்சேரி
ரிசோர்ட், கவர்மெண்ட் ரிசோர்ட் தான். இது வந்து இந்த இடம் ஃபுல்லு ஃபாரினர்ஸுக்கு போட்டு பிடிக்கணும் பார்க்கிங்.
ஆ ஆ
மலையாளம் சிங்கர் அவர் ரெண்டாவது ஆளு தான். ஒன்னாவது ஆளு യേശുദാസ്, ரெண்டாவது ஆள் எம் ஜி ஸ்ரீகுமார், அவரோட வீடு தான்.
ஆ ஆ.
அதாவது மலையாளத்தில் ஃபேமஸ் சிங்கரோட வீடு அப்படின்னு சொன்னாங்க இந்த ஃபஸ்ட்டு வீடு. அப்புறம் அப்படியே சுற்றி வந்தால் இங்கே வந்து பில்டிங், இந்த கை மாதிரி சிம்பிள் வந்திருக்கு பாருங்களேன், ரவுண்ட் சிம்பிள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தோ அதாவது பில்ட் பண்ண பில்டிங் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி ரெண்டு இருந்தது, கை கும்பிட்ட மாதிரி, அதை வணக்கம் சொல்கிற மாதிரி. இது வணக்கம் பில்டிங்னு சொல்லுவாங்களாம். நமஸ்தே பில்டிங், நமஸ்தே பில்டிங் ஆக்சுவலி இது பேர். இது வந்து ரெண்டு இருக்கும் இங்கே இந்த மாதிரி. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு தோணின பில்டிங் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அதை தொடர்ந்து நாம் நாங்களும் வந்து கரைக்கு வந்தாச்சு. ஸோ வெறும் இங்கே வந்து வரிசையாக பார்த்திங்கன்னா வாட்டர் மெட்ரோ அடிக்கிருக்கும். இதுதான் ஷிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸுன்னு தெரில, ஃபோர் டேஸுன்னு தெரில. இதுக்கு வந்து ரேட் கூட டென் தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆன்லைனில் தான் புக் பண்ண முடியும்னு சொன்னாங்க. சாப்பாடு மூணு வேளையும் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மஸ்ட்டு விசிட் this spot அப்படின்னே வந்து நான் சொல்லுவேன். ஒன் ஹவர் வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றி காட்டினாங்க. அதுவும் வந்து நல்லா கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டே வந்து சுற்றி காட்டினதுனால எங்களுக்கு அந்தளவுக்கு போரும் அடிக்கல, நல்லா இருந்தது.
ആ நான் கால் பண்றேன். എവിടെയോ ഇവിടെയോ? ആലപ്പുഴ.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
ആലപ്പുഴ വിളിച്ചാൽ മതി. ഹൗസ് ബോട്ടിൽ വരുന്ന.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care, bye Hasna.